இயக்குனர் அட்லி அவர்கள் பாத்தீங்கன்னா தமிழ் சினிமாவுல அடுத்தடுத்து வெற்றி படங்களை தரக்கூடிய ஒரு இளம் இயக்குனரா வலம் வந்துட்டு இருக்கிறாரு. இதற்கு உதாரணமா சில படங்களை கூட நம்ம வந்து முன்வைக்கலாம். அதாவது ராஜா ராணி, மெர்சல், தெரி, பிகில் இப்படி பல படங்கள் வந்துட்டு நம்ம உதாரணமா முன்வைக்கலாம். சோ இவர் இறுதியா, அதாவது கடைசியா அவர் பண்ண ஒரு படம் பாத்தீங்கன்னா பாலிவுட்ல கூட தன்னுடைய கால்களை பதித்து அங்க இருக்கக்கூடிய பாட்ஷா ஷாருக் கானை வைத்து ஜவான் அப்படிங்கிற ஒரு படத்தை வந்துட்டு இவர் தயாரிப்பு பண்ணியிருந்தாரு. சோ இந்த படம் பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், ஆயிரம் கோடி ரூபாய் வரைக்குமே வசூல் ஈட்டப்பட்டது இந்த படத்தின் மூலமாக. இவர் வந்து ஒரு பக்கம் வச்சுக்கிட்டாலும் இன்னொரு பக்கம் அல்லு அர்ஜுன் அவர்கள் புஷ்பா டூ படம் மூலமாக அவருமே பாத்தீங்கன்னா ஆயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் ஒரு வசூலை ஈட்டக்கூடிய ஒரு திரைப்படத்தை வந்துட்டு கொடுத்திருந்தாரு. அந்த படம் தான் பாத்தீங்கன்னா புஷ்பா டூ திரைப்படம். சோ இந்த இரண்டு பேருமே பாத்தீங்கன்னா திரையுலகுல ஒரு வசூல் நாயகர்களா தான் கருதப்படுறாங்க. அதாவது சூப்பர் ஹிட் திரைப்படங்களை கொடுத்து அந்த படங்கள் மூலமா வசூல் ஈட்டக்கூடிய ஒரு இரண்டு நாயகர்களா தான் கருதப்படுறாங்க. தற்போது இந்த இரண்டு பேரும் இணைந்து ஒரு திரைப்படத்தை கொடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு தகவல்கள் வெளியாகி இருக்கு. அந்த திரைப்படம் பாத்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் தயாரிப்புல தான் இருக்க போகுது. சோ இந்த திரைப்படத்தை பத்தி மேற்கொண்டு ஒரு தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த திரைப்படத்தினுடைய பட்ஜெட், அதாவது இந்த திரைப்படம் பாத்தீங்கன்னா அறுநூறு கோடிக்கு மேல இருக்க போகுது. இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் பாத்தீங்கன்னா அறுநூறு கோடிக்கு மேல இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது.